ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Pongal Naveen. So இன்னைக்கான ஒரு பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மீண்டும் தமிழக அரசு மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எந்த டிபார்ட்மெண்ட் வந்து வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியூக்ளியர் பவர் கார்பரேஷன் தான் நம்மளுக்கு இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 1 or 2 times தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப்க்காக வந்து வெயிட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான பதவிகள் வேரியேஷன் போஸ்ட் வேகன்சிஸும் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 25/6/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மத்த எல்லா டீடைல்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Instagram and WhatsApp குரூப்ல வந்து ஜாயின் பண்ணினா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்மளே இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நம்மளே இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த notification Nuclear Power Corporation of India Limited தான் நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷனுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 25/6/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரியே 3 வகையான பணிகள்: assistant grade 1 HR department, assistant grade 1 F&A department, assistant grade 1 C&MM டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கிரேட் 1 HR டிபார்ட்மெண்ட்டுக்கு டோட்டலா 29 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் கிரேட் 1 F&Aக்கு வந்து 17 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் கிரேட் 1 C&MMக்கு வந்து பாத்தீங்கன்னா 12 காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ்ட் வரியை வந்து பிரிச்சும் வந்து காமிச்சிருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அது மட்டும் இல்லாமல் குரூப் சிக்கு வந்து அசிஸ்டன்ட் கிரேட் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா 3 வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து பிரேக்கப் பண்ணி காமிச்சிருக்காங்க. சோ நீங்க ஒரு பெர்சன் டிசபிலிட்டி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுவும் வந்து காமிச்சிருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷன் கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னா சோ நீங்களும் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எம்பிசி பிசி சேர்த்து ஓபிசி சர்டிபிகேட் வாங்காம இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி 40% வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்ற நண்பர்களே, 25/6/2024 தான் உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதியா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல இடபிள்யூஎஸ் ஓபிசிக்கு மட்டும்தான் வந்து applicable. SC ST person disability and ex serviceman all womens கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாதுன்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி எடுத்து முடிச்சு 50% வந்து மார்க் வந்து மினிமம் எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு போஸ்டிங்ஸுக்குமே வந்து பாத்தீங்கன்னா லெவல் 4க்கு அப்ளை பண்றதுனால உங்களுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 25,500 ரூபா வந்து சொல்லிருக்காங்க. பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 12,750 ரூபா வந்து ஆட் பண்ணி டோட்டல் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சேலரி வந்து பாத்தீங்கன்னா 38,250 ரூபா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அலோன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, லீவ் டிராவல் அலோன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, அப்டேட் அலோன்ஸ் ஆனுவலுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா leave enhancement, medical facility, education facility, children education facility, reimbursement, cable TV charges, news paper charges, canteen subsidy. So இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் ஆடட் அட்வான்டேஜ் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் என்னன்னு சொன்னா உங்களுடைய ஒர்க் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து வந்து இன்சென்டிவ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎஃப் வந்து gratuity, post retirement medical card, benevolent fund, group insurance இதுவும் வந்து கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 21 வயசுல இருந்து 28 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம், ஓபிசிக்கு 3 வருஷம், பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து you are கேட்டகரிக்கு 10 வருஷம், இடபிள்யூஎஸ்க்கு வந்து 10 வருஷம், பெர்சன் டிசபிலிட்டியில வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து 15 வருஷம், பெர்சன் டிசபிலிட்டி வந்து ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 13 வருஷம், அதே மாதிரி டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தீங்கன்னா 5 வருஷம் சொல்லிட்டு மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதோடைய செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 வகையான வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டைப் ரைட்டிங் நடக்கும், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ இதுல யார் வந்து செலக்ட் ஆகுறீங்களோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பிரிலிமினரி டெஸ்ட், அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இந்த பிரிலிமினரி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 150 மார்க்குக்கு வந்து கண்டக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. நெகட்டிவிட்டி மார்க் ஆல்சோ இருக்குது. அதே மாதிரி அட்வான்ஸ் டெஸ்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி மார்க் இருக்குது. அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.